வணக்கம், ஹாய் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நான் பார்க்க போகிறேன்னா இந்த தீபாவளிக்கு மோத்திச்சூர் லட்டு தான் செய்யப்போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஈஸியாக செய்யலாம். நான் வந்து பூந்தி செய்யாமல் அப்படியே ஆயிலில் விட்டு செய்யப்போகிறேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ரேஷியோ வந்து ஒரே கப்பில் நம்ம எடுத்தோம்னா அதே கப்பில் எடுத்துக்கணும். டூ கப்ஸ் வந்து கடலை மாவு, ஒன்றே முக்கால் கப்பு வந்து சுகரு, அதுக்கப்புறம் வந்து முந்திரி திராட்சை என்ன வேணுமோ எடுத்துக்கோங்க. மெலன் சீட்ஸ் எது வேணால் எடுத்துக்கலாம். கொஞ்சமாக கீ, அப்புறம் ஆயில். முதல்ல இந்த கடலை மாவை நம்ம ஜலிச்சு எடுத்துக்கலாம், கட்டிகள் இல்லாமல். கடலை மாவை நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கலாம், வாட்டர் சேர்த்துட்டு. இதில் வந்து கால் ஸ்பூன் வந்து சால்ட்டு சேர்த்துப்போம். சோடா உப்பு வந்து கால் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. தோசை மாவு பதத்தில் நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். ஒன்றே முக்கால் கப்பு சுகரு, இதில் தான் எடுத்தால் ஒன்றே முக்கால் கப்பு. இது வந்து ஒரு கப்பு வந்து வாட்டர் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கரைஞ்சி வரட்டும். கொஞ்சம் கலர் சேர்த்துருக்கேன். அப்புறம் வந்து ஆஃப் லெமன் சேர்த்துருக்கேன், ஏன்னா கிறிஸ்டலைஸ் ஆகாமல் இருக்கும். ஏலக்காவும் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுங்க. பிசு பிசு தன்மை வந்துடுச்சு. இப்போ இதை மூடி வச்சிடலாம். வானலியில் ஆயில் விட்டு சூடானதுக்கப்புறம் நாம் வந்து பூந்தி போடாமல் சூடாகிடுச்சுன்னு பார்த்து பாருங்கள். இந்த மாதிரி விடுங்க. விட்டுட்டு நாம் வந்து பஜ்ஜி போண்டா மாதிரி வரும் பாருங்கள். அதை எடுத்து நம்ம மிக்சியில் கிரைண்ட் பண்ணி எடுத்துட்டு நம்ம அதோட கலந்துடலாம், ஜீராவோட கலந்துடலாம். இந்த மாதிரி கோல்டன் ஃப்ரை ஆனோடனே எடுத்துருவோம். இதே மாதிரி எல்லாம் போட்டு எடுத்துக்கலாம். இதை வந்து இப்படி பிச்சு பிச்சு எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இல்லைன்னா நம்ம வந்து பூந்தி செஞ்சும் செஞ்சுக்கலாம். அதுவும் நம்ம வந்து ஒரு சுற்றி சுற்றி எடுத்தனா தான் நல்லாயிருக்கும். பூந்தி பதத்துக்கு கிரைண்ட் பண்ணி எடுத்தாச்சு. அப்புறம் மெலன் சீட்ஸ் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. அப்புறம் வேணும்னா வந்து நம்ம முந்திரி கூட சேர்த்துக்கலாம். இப்போ வந்து நம்ம ஜீராவில் கலந்துருவோம். இந்த பூந்தியை ஜீராவில் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருவோம். சிம்மில் வச்சுக்கோங்க ஸ்டவ்வை. மெலன் சீட்ஸ் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நம்ம வந்து இப்போ கொஞ்சம் ஆறின பிறகு இதை பிடிக்கலாம். நல்லா கலந்து விடுங்க. கொஞ்சம் ஆறட்டும், நம்ம வந்து லட்டு பிடிக்கலாம். ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து அப்படியே மூடி வச்சிருவோம். ஒரு ஸ்பூன் வந்து கீ சேர்த்துருக்கேன் பாருங்கள், சேர்த்துருக்கேன். எந்த சைஸ் வேணுமோ நம்ம வந்து லட்டு வந்து உருட்டி எடுத்துக்கலாம். சூப்பர் அருமையாக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இது முழுவதும் வந்து நம்ம உருட்டி எடுத்துடலாம். கொஞ்சம் சூடாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக அருமையாக மோத்திச்சூர் லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you, thanks for வாட்சிங். சூப்பராக அருமையாக மோத்திச்சூர் லட்டு வந்து ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வந்து இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சி லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.